அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த புனிதமிக்க ரமதான் மாதத்தில் திருமறை அல் குர்ஆனோடு ஒரு இனிய பயணம் என்ற தலைப்பின் கீழே திருமறை அல் குர்ஆனின் ஓமானங்களை நமக்கு மத்தியில் நாம் பகிர்ந்து கொள்ளப் போகின்றோம். அன்பிற்கினியவர்களே, திருமறை அல் குர்ஆனில் அல்லாஹு தாலா நேரடி ஓமானங்களாக நாற்பத்தி மூன்று ஓமானங்களை சொல்லி காட்டுகிறான். அந்த நாற்பத்தி மூன்று ஓமானங்களில் முப்பது ஓமானங்களை தெரிவு செய்து ஒவ்வொரு நாளும் ஓர் ஓமானம் என்ற அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் திருமறை அல் குர்ஆனோடு நம்முடைய இனிய பயணத்தை இந்த ரமதான் மாதத்தில் நாம் அமைத்துக் கொள்ளப் போகின்றோம். திருமறை அல் குர்ஆனோடு ஆழமான அழுத்தமான ஒரு உறவை நமக்கு மத்தியில் நாம் ஏற்படுத்திக் கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். அன்பிற்கினியவர்களே, திருமறை அல் குர்ஆனின் சூரத்துல் பக்கரா என்று சொல்லப்படுகின்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா பதினேழாவது வசனத்திலிருந்து இருபதாவது வசனம் வரை அற்புதமான ஒரு ஓமானத்தை சொல்லி காட்டுகிறான். இதோ அந்த வசனங்கள்.
بسم الله الرحمن الرحيم. مثلهم كمثل الذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون. صم بكم عمي فهم لا يرجعون. أو كصيب من السماء فيه ظلمات ورعد وبرق يجعلون أصابعهم في آذانهم من الصواعق حذر الموت والله محيط بالكافرين.
அன்பிற்கினியவர்களே, அற்புதமான அருமையான இறைவசனங்கள். இந்த இறைவசனத்தில் அல்லாஹு தாலா இறை நம்பிக்கையாளர்களை போன்று தங்களை வேடமிட்டு வாழ்ந்து வருகின்ற நயவஞ்சகர்கள், அதாவது முனாஃபிகீன்களை தோலுரித்து காட்டுகிறார். மதினாவின் பூர்வீக குடிகளாக இருந்து வந்த சிலர் தங்களையும் இஸ்லாத்தில் இணைத்துக் கொண்டு நாங்களும் இஸ்லாமியர்கள்தான் என்று வெளி உலகிற்கு பிரகடனப்படுத்திவிட்டு முஸ்லிம்களோடு முஸ்லிம்களாக இணைந்து வாழ்ந்து கொண்டு இஸ்லாமிய செயல்பாடுகளை சடங்குக்காக சம்பிரதாயமாக செய்து கொண்டு உள்ளத்திலே காழ்ப்புணர்ச்சியையும் பொறாமையையும் விரோதத்தையும் இவர்களை வேரோடு சாய்த்து விட வேண்டும் என்ற எண்ணத்தையும் ஆழமாக பதித்து வைத்திருந்தவர்கள். இவர்கள்தான் முனாஃபிக்குகள். இந்த முனாஃபிக்குகள் இருக்கிறார்களே, நயவஞ்சகர்கள், இவர்கள் தங்களை இஸ்லாமியர்களாக அடையாளப்படுத்திக் கொண்டாலும் பெயருக்காக இஸ்லாமிய கடமைகளையும் இஸ்லாமிய விழுமியங்களையும் அவர்கள் செய்து வருவார்கள். மக்களுக்கு மத்தியில் தன்னை இஸ்லாமியனாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிய இஸ்லாமிய செயல்பாடுகளை செய்வது போன்று பாவனை செய்வார்கள். சிரமமான நேரங்களில் இவர்கள் முஸ்லிம்களை விட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டும் ஒதுங்கியே நிற்பார்கள். வசந்த காலங்களில், அதாவது வசந்தமான காலங்களில், செழுமையான காலங்களில் நாங்களும் உங்களோடு தான் இருக்கிறோம் என்று உறவு பாராட்டி கொண்டு தோளுக்கு தோள் ஒட்டி கொண்டு அந்த ஆனந்தத்தையும் வசந்தத்தையும் வளமான நிலையையும் அவர்கள் அனுபவிப்பதற்காக முன்வந்து விடுவார்கள். இவர்களை பற்றி அல்லாஹ் திருமறை அல் குர்ஆனிலே பல இடங்களிலே கோடிட்டு காட்டியிருக்கிறான். அவர்கள் உள்ளரித்து போன பெருத்த மர கட்டையை போன்றவர்கள். வெளியில் பார்ப்பதற்குத்தான் பெருத்த மர கட்டைகள் முழுமையாக உருண்டையாக காட்சி கொடுக்கும். ஆனால் உள்ளே பார்த்தால் அவைகள் செல்லரித்து போய் கரையான்களால் அரிக்கப்பட்டு ஒன்றுமில்லா நிலையில்தான் அவர்கள் இருக்கிறார்கள். அதுபோன்றுதான் இவர்கள் பார்ப்பதற்கு இஸ்லாமியர்களாக தங்களை காட்டிக் கொள்கிறார்கள். ஆனால் இவர்கள் மனதால் அரிக்கப்பட்டவர்கள். அத்தகைய முனாஃபிக்குகளை பற்றித்தான் அல்லாஹ் ஒரு அருமையான உதாரணத்தை இங்கே சொல்லி காட்டுகிறான். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் சொல்லுகிறான், மசலுஹும் கமசலில்லதி இஸ்தௌகத நாரா. இவர்களுக்கு உதாரணம் என்ன தெரியுமா? இவர்கள் தாங்கள் இருட்டில் வாழ்கிறோம், எங்களுக்கு வெளிச்சம் வேண்டும் என்று அவர்கள் வெளிச்சத்தை கேட்டார்கள். அப்போது அவர்களின் இருளை போக்குவதற்காக அங்கே ஒருவர் நெருப்பை மூட்டினார். நெருப்பை மூட்டியதற்கு பிறகு அந்த நெருப்பு சுற்று வட்டாரத்தையே பிரகாசமாக்கிவிட்டது. ஒளி வேண்டும், பிரகாசம் வேண்டும், நாங்கள் இருளில் வாழ்கிறோம் என்று இவர்கள் கேட்டுக்கொண்டதின் அடிப்படையிலே அங்கே நெருப்பு மூட்டப்பட்டது. வேறு விதமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர்கள் இருட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இவர்களுக்கு மத்தியில் வெளிச்சத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒருவர் அங்கே வெளிச்சத்தை ஏற்படுத்துவதற்காக நெருப்பை மூட்டினார். இப்பொழுது அப்பகுதியே வெளிச்சமாகி போனது. அங்கிருந்த இருள் மறைந்து போனது. இப்பொழுது இருள் மறைந்ததுமே அந்த வெளிச்சத்தின் மூலமாக மக்கள் தங்களுடைய நேர்வழியையும் தங்களுடைய பாதையையும் கண்டறிய வேண்டும். இறை நம்பிக்கையாளர்கள் கண்டுகொண்டார்கள். இறை நம்பிக்கையாளர்கள் அந்த வெளிச்சத்தின் மூலம் பயன்பெற்றுக் கொண்டார்கள். அந்த வெளிச்சத்தை தங்களுடைய வாழ்க்கையில் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்கள் தக்க வைத்துக் கொண்டார்கள். ஆனால் அங்கிருந்த முனாஃபிக்குகள் இருக்கிறார்களே, வெளிச்சம் ஏற்பட்டதற்கு பிறகும் கூட அந்த வெளிச்சத்தை அவர்கள் பயன்படுத்துவதற்கு தயாராக இல்லை. அவர்கள் தங்களுடைய கண் இமைகளை மூடிக்கொண்டார்கள். அதன் காரணமாகவே அல்லாஹ் அவர்களுடைய அக ஒளியை போக்கிவிட்டான். அகக்கண்களாலும் புறக்கண்களாலும் குருடர்களாக அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள் என்பதை அல்லாஹு தாலா முனாஃபிக்குகளுக்கு உதாரணமாக சொல்லி காட்டுகிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நேர்வழியான திருமறை அல் குர்ஆனை கொண்டு வந்து இந்த மக்களுக்கு நல்வழி காட்ட வேண்டும், நேர்வழி காட்ட வேண்டும் என்ற எண்ணத்திலே அவர்கள் செயல்பட்டார்கள். ஆனால் அந்த குர்ஆனினுடைய ஒளியின் மூலமாக உண்மையான இறை நம்பிக்கையாளர்கள் நல்வழி பெற்று சொர்க்கத்திற்குரியவர்களாக நன்மாராயம் உலகத்திலேயே சொல்லப்பட்டார்கள். முனாஃபிக்குகள் இருக்கிறார்களே, அவற்றை கேலியாக பரிகாசமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்றுக்கொண்டவர்களை போன்று பாவனை செய்தவர்களாக கண்களை மூடிக்கொண்டு உள்ளத்தை அடைத்துக் கொண்டு காதுகளை பொத்திக் கொண்டு அவர்கள் வாழ்ந்தார்கள். அன்பிற்கினியவர்களே, இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், மசலுகும், இத்தகைய முனாஃபிக்குகளுக்கு உதாரணம் என்ன தெரியுமா? மசலுல்லதி இஸ்தௌகத நாரா, ஒருவர் நெருப்பை மூட்டினார். ஃபலம்மா அதாஅத் மா ஹவுலஹு, அந்த நெருப்பு, அந்த வெளிச்சம் தனக்கு சுற்றி இருக்கின்ற தன்னுடைய சுற்றுப்புறத்தை ஒளிமயமாக்கிய பொழுது, ஸஹபல்லாஹு பிநூரிஹிம் வ தரக்கஹும் ஃபீ துலுமாத்தின் லா யுப்சிரூன், அல்லாஹ் அவர்களுடைய கண் ஒளியை போக்கிவிட்டான், அவர்களுடைய அக ஒளியையும் அல்லாஹ் அகற்றிவிட்டான். இருளிலேயே அவர்கள் வாழட்டும் என்று அல்லாஹ் விட்டுவிட்டான். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? சும்முன் புக்முன் உம்யுன், இவர்கள் காது இருந்தும் செவிடர்களாக, நல்ல விஷயங்களை காதில் கேட்காதவர்களாக, கேட்டால் நேர்வழி பெற்று விடுவோமோ என்ற அச்சத்தில் தங்களை செவிடர்களாக ஆக்கிக் கொள்கிறார்கள். புக்முன், அவர்கள் ஊமையர்களாக, பேச முடியாதவர்களாக, நாவிருந்தும் பேச்சாற்றல் வழங்கப்பட்டிருந்தும் உண்மையை ஏற்றுக்கொண்டு அந்த உண்மையை ஆமோதித்து பேச முடியாதவர்களாக, வாயடைத்து போனவர்களாக, உண்மைக்கு ஆதரவு அளிக்காதவர்களாக அல்லாஹ் அவர்களை பேச்சாற்றல் அற்றவர்களாக, ஊமையர்களாக ஆக்கிவிடுகிறான். உம்யுன், நேர்வழி இருந்தும் கண்முன்னே வெளிச்சம் இருந்தும் பிரகாசம் இருந்தும் அந்த பிரகாசத்தை தாங்கள் பெறுவதற்கு தயாராக இல்லை என்ற எண்ணத்தில் அவர்கள் கண்களை மூடிக்கொண்டதின் காரணமாக இவர்களை கண்ணிருந்தும் குருடர்களாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதை தொடர்ந்து அல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்லுகிறான், அவு கசய்யிபி மினஸ் ஸமா, வானத்திலிருந்து பொழிகின்ற ஒரு மழையை போன்றது. ஃபீஹி துலுமாத்தும் வ ரஅதும் வ பர்க் யஜஅலூன அஸாபிஅஹும் ஃபி ஆதானிஹிம் மினஸ் ஸவாஇகி ஹதரல் மௌத் வல்லாஹு முஹீத்தும் பில் காஃபிரீன். வானத்திலிருந்து ஒரு மழை பொழிகிறது. அந்த மழை இருக்கிறதே மனிதர்களுக்கு நன்மையை வைத்திருக்கிறது. அதே போன்று இறைமறை அல் குர்ஆன் மனிதர்களுக்கு மழையாக, ரஹ்மத்தாக, நன்மை அளிக்கக்கூடியதாக அல்லாஹ் இறக்கியிருக்கிறான். ஃபீஹி துலுமாத், அந்த மழையிலே இருள் இருக்கிறது. மழை இரவு நேரத்தில் பொழிந்தால் இருள் இருக்கும். இருளுக்கு மேல் இருளாக அந்த மழையின் வேகமும் இருட்டை அதிகப்படுத்தும். அதுபோன்றிருக்கிறதே இந்த திருமறை அல் குர்ஆன் இருக்கிறதே. மனிதர்கள் தவறான பாதையில் பயணிக்கின்ற பொழுது அவர்கள் வாழ்க்கையில் இருள் ஏற்பட்டுவிடும் என்பதை எச்சரிக்கிறது. இந்த திருமறை அல் குர்ஆன் இருக்கிறதே கபருடைய இருளை எச்சரிக்கிறது. இந்த திருமறை அல் குர்ஆன் மறுமை நாளுடைய நரக இருளை எச்சரிக்கிறது. வாழ்க்கையின் இருளை எச்சரித்து சொல்லுகிறது.
வபர்க், அதில் வெளிச்சமும் இருக்கிறது, மின்னல் இருக்கிறது. மழை பொழியும் பொழுது மின்னல் வெட்டும், அந்த மின்னலின் காரணமாக வெளிச்சம் கிடைக்கும். அதுபோன்று திருமறை அல் குர்ஆனிலே வெளிச்சம் இருக்கிறது, பிரகாசம் இருக்கிறது. அந்த பிரகாசத்தின் மூலமாக மனிதர்கள் நேர்வழி பெற முடியும், நல்வாழ்க்கை அமைத்துக் கொள்ள முடியும். கபூருடைய வெளிச்சத்தை அது எடுத்து காட்டுகிறது. மறுமையினுடைய சொர்க்க வெளிச்சத்தை அவர்களுக்கு எடுத்து காட்டுகிறது. சொர்க்கத்தில் வாழப்போகிற சுகபோகமான வாழ்க்கையின் பிரகாசத்தை அது எடுத்துச் சொல்லுகிறது. வராஜ், இடி இருக்கிறது. மழை பெய்தால் இடி இடிக்கும், இடிச்சத்தம் வேகமாகவும் இருக்கும், சில நேரங்களிலே குறைவாகவும் இருக்கும். அதுபோன்றுதான் திருமறை அல் குர்ஆனிலே இடி இருக்கிறது. என்ன இடி? மனிதர்கள் தவறு செய்கின்ற பொழுது அவர்களுக்கு என்ன தண்டனை இருக்கிறது. அல்லாஹுடைய பாதையை விட்டு அகலுகின்ற பொழுது இந்த எச்சரிக்கை அங்கே இருக்கிறது. கபூரிலே எச்சரிக்கை இருக்கிறது. மறுமையின் கேள்வி ஒரு பேரிடியாக மனிதனுக்குள் வந்திறங்கும். மரணம் ஒரு பேரிடி, மரணத்திற்கு பிறகு எழுப்பப்படுவது ஒரு பேரிடி. இறைவனுக்கு முன்னால் நின்று அவன் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டுமே, அதுவும் ஒரு இடியாக மனிதனுக்கு இருக்கிறது என்று எச்சரிக்கைகளை சரமாரியாக இந்த திருமறை அல் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆனால் யகாதுல் பர்கு யஹ்தஃப அப்சாரஹும் குல்லமா அதாஅ லஹும் மஷௌ ஃபீ வைதா அத்லம அலைஹிம் காமு வலவ் ஷா அல்லாஹு லதஹப பிஸம்இஹிம் வ அப்சாரிஹிம் இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர். இந்த முனாஃபிக்குகள் இருக்கிறார்களே, இந்த மின்னல் வெட்டுவதின் மூலமாக அவர்களின் கண் ஒளி பார்வை பறிக்கப்பட்டு விடுமோ என்று பயந்து போய் விடுகிறார்கள். அவர்கள் எண்ணுகிறார்கள், ஆஹா பார்வை பறித்து விட்டதோ என்று பயந்து கண்களை மூடிக்கொள்கிறார்கள். அதே போன்றுதான் திருமறை அல் குர்ஆனில் சொல்லப்படுகின்ற விஷயங்கள் தங்களுடைய தவறான பாதைகளிலிருந்து நல்வழி காட்டி தங்களுடைய வாழ்க்கையின் சுகங்களை அவர்கள் எண்ணிக்கொண்ட அந்த இன்பங்களை பறித்து விடுமோ என்ற எண்ணத்தில் அவர்கள் குர்ஆனிய பிரகாசத்திலிருந்து கண்களை மூடிக்கொள்கிறார்கள். குல்லமா அதா அலஹு மஷௌஃபி, அவர்கள் எப்பொழுதெல்லாம் மின்னல் வெட்டுமோ அதிலிருந்து ஒரு வெளிச்சம் கிடைக்குமோ அந்த வெளிச்சத்தில் லேசாக நடக்கிறார்கள். இதா அதலம் அலைஹிம் காமு, மின்னல் வெட்டுவது நின்று விட்டால் அவர்கள் அங்கேயே இருளின் காரணமாக பயந்து நின்று விடுகிறார்கள். அப்படி என்றால் இஸ்லாத்தினுடைய வளமான காலத்தில் இஸ்லாமியர்களை போன்று தங்களை ஆக்கிக்கொண்டு அதில் பயணிக்கிறார்கள். வளம் குன்றிய காலங்களில் முஸ்லிம்கள் சிரமப்படுகின்ற அந்த நேரங்களில் தாங்கள் இஸ்லாமியர்கள் அல்ல என்று அவர்களிடத்திலே அவர்கள் நின்று கொள்கிறார்கள். வேடதாரிகளாக அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அல்லாஹ் நாடினால் அவர்களின் கண் பார்வையை, அவர்களுடைய கண் ஒளியை ஒட்டுமொத்தமாக அல்லாஹ் பிடுங்கி விடுவான். நிச்சயமாக அல்லாஹ் எல்லா விஷயங்களின் மீதும் ஆற்றல் படைத்தவனாக, சக்தி படைத்தவனாக இருக்கிறான். அன்பிற்கினியவர்களே, முனாஃபிக்குகள், நயவஞ்சர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற இந்த அற்புதமான உதாரணத்தை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இவர்களுக்கு உதாரணம் வெளிச்சம் இருந்தும் அந்த வெளிச்சத்தை பயன் பெறாதவர்கள். அவர்களுக்கு முன்னால் பிரகாசம் இருந்தும் அந்த பிரகாசத்தை எடுத்துக்கொண்டு தங்களுடைய உள்ளத்தை பிரகாசமாக்கிக் கொள்வதற்கு தயாராகாதவர்கள், வேடதாரிகளாக தங்களை ஆக்கிக்கொண்டு வெளி உலகத்திற்கு வேஷமிட்டு தங்களையும் முஸ்லிம்களாக அடையாளப்படுத்திக் கொள்பவர்கள். உண்மையில் இவர்கள் முஸ்லிம்கள் அல்ல, இவர்கள் முனாஃபிக்குகள், இவர்கள் நயவஞ்சகர்கள். ஓமானத்தை அறிந்து கொண்டோம். மறுபடியும் ஒரு முறை நாமே இந்த வசனங்களை எடுத்து நமக்கு நாமே மறுபடியும் படித்து பார்த்து அதன் பொருளையும் அதன் பின்னணியையும் அதில் ஓமானமாக கூறப்பட்ட விஷயத்தையும் அறிந்து கொள்ளலாம். அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் குர்ஆனோடு ஆழமான அழுத்தமான தொடர்பை ஏற்படுத்துவானாக. மீண்டும் திருமறை அல் குர்ஆனோடு ஒரு இனிய பயணத்தில் உங்களை நாளை சந்திக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.